ஸ்ரீ இராமர் வாழ்க்கை வரலாறு. பிறப்பு. ஸ்ரீ இராமர் திரேதா யுகத்தில் அயோத்தி நாட்டின் அரசர் தசரத மன்னர் மற்றும் கௌசல்யா தேவி அவர்களின் மகனாக பிறந்தார். அவருக்கு மூன்று தம்பிகள்: லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன். பால்யம். ராமர் சிறுவயதிலேயே வீரத்திலும் கருணையிலும் அறிவிலும் சிறந்தவர். மகாமுனி வசிஷ்டர் அவரிடம் கல்வி கற்றார். பின்னர் விஸ்வாமித்திரர் முனிவரின் வேண்டுகோளுக்கு இணங்கி ராமர் லக்ஷ்மணனுடன் தாடகை, மாரீசன், சுபாகன் போன்ற அரக்கர்களை அழித்தார். சீதையுடன் திருமணம். அடுத்து மிதிலா நாட்டின் அரசர் ஜனகர் மகள் சீதையுடன் திருமணமானார். சிவபெருமானின் வில்லை குனிந்து உடைத்ததன் மூலம் சீதையை மணந்தார். வனவாசம். தசரத மன்னர் பரதனுக்கு அரியணை கொடுக்க விரும்பவில்லை. ஆனால் கைகேயி தேவியின் வேண்டுகோளால் ராமர் 14 ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டி வந்தது. ராமர், சீதா, லக்ஷ்மணர் மூவரும் வனத்திற்கு புறப்பட்டனர். சீதை கடத்தல். வனத்தில் சூர்பனகையை லக்ஷ்மணன் தண்டித்ததால் அவள் சகோதரன் ராவணன் சீதாவை கடத்தி சென்றான். ஹனுமான் சந்திப்பு. சீதையை தேடி செல்லும் ராமருக்கு அஞ்சனேயர், அதாவது ஹனுமான் சந்தித்தார். அவர் சுக்ரீவன் உடன் ராமரை இணைத்து பின்னர் சீதை இருப்பிடத்தை கண்டறிந்தார். லங்கை யுத்தம். ராமர் வானரசேனையுடன் ராமசேது கட்டி லங்கைக்குச் சென்றார். அங்கு ராவணன், கும்பகர்ணன், இந்திரஜித் ஆகியோரை யுத்தத்தில் வெற்றி கொண்டு சீதையை மீட்டார். அயோத்தி திரும்புதல். 14 ஆண்டுகள் முடிந்து ராமர் அயோத்திக்கு திரும்பினார். அங்கு பட்டாபிஷேகம் நடைபெற்றது. ராமர் அயோத்தியில் நீதியுடனும் தர்மத்துடனும் ஆட்சி செய்தார். அதுவே ராமராஜ்யம் எனப்படும். அறம், தர்மம், அன்பு. ராமர் மனிதனின் சிறந்த உருவம் என்று போற்றப்படுகிறார். அவர் கூறிய வாழ்க்கை வழி டாட் அறம் பேணி வாழ்வதே வாழ்க்கையின் சிறந்த குறிக்கோள் என்பார். ஸ்ரீராமரின் முக்கிய நெறிமுறைகள். 1. பெற்றோருக்கு பணிவு. 2. உண்மை மற்றும் தர்மம். 3. மனைவிக்கான பக்தி. 4. நண்பர்களுக்கான நம்பிக்கை. 5. எதிரிகளுக்கே கருணை. அனைவருக்கும் ஸ்ரீ ராமர் மற்றும் அன்னை சீதா தேவியின் அருளும் ஆசியும் கிடைக்க ஸ்ரீ ராமஜெயம் என்ற மந்திரத்தை உச்சரித்து பயன் பெறுங்கள். ராமநாமமே சிறந்து, ராமநாமமே சத்தியம். கமெண்டில் ஸ்ரீ ராமஜெயம் என்று பதிவிடவும். மேலும் இது போன்ற பதிவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஜெய் ஸ்ரீராம். நன்றி.